நம்ம சேனல வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் மதுரை மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவர் பெயர்தான் முருகேசன் அவருடைய மனைவியின் பெயர் ராணி இவங்களுக்கு ஒரே மகன் தான் அந்த மகன் வந்து பாத்தீங்கன்னா தினமும் கல்லூரிக்கு சென்று வருவான் இவங்களுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்டி கொடுத்துட்டாங்க பையன் ஒரே பையன் அப்படின்றதால அந்த பையனுக்கு ரொம்பவும் செல்லம் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் காலேஜில் போயிட்டு வரணும் அப்படின்றதுக்காகவே தனியாக ஒரு பைக்கே வாங்கி கொடுத்துருக்காங்க இவங்க ஸோ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய சக்திக்கும் மீறி தன்னுடைய அப்பா அம்மா வந்து உதவி செய்கிறாங்களே அப்படின்றத வந்து புரிஞ்சிக்காம இன்னும் காசு வேணும் இன்னும் பைக் வேணும் அது இது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வந்து ரொம்பவே சிரமப்படுத்தி வந்தான் அந்த பையன் ஒரு நாள் அவசர அவசரமா வந்து காலேஜுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு போக திடீர்னு ஒரு ஆக்சிடென்டா நடந்துருச்சு அதுல உயிருக்கு போறான்னு நிலைமைக்கு வந்துருச்சு உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்ல அந்த பையனை வந்து ஏத்திக்கிட்டு ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறாங்க அங்க போனதுக்கு அப்புறம் முருகேசனுக்கு தகவல் கிடைக்குது உடனே ராணியை கூட்டிட்டு நேராக தன்னுடைய பையனை பார்க்கறதுக்காக மருத்துவமனைக்கு போறாரு அங்க போன உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்குது இதுக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ற மாதிரி இருக்கும் இதுக்குன்னே தனியா ஒரு ஆப்ரேஷன் மா டாக்டர் வந்து எங்ககிட்ட இருக்கார் அவர் கொஞ்சம் வெளியில் போயிருக்காரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மற்ற டாக்டர்ஸ் எல்லாமே வந்து சொல்கிறாங்க உடனே சீக்கிரம் வந்து எதாவது கால் பண்ணுங்கள் நான் எப்படியாவது வித்தியாவது பணத்தை புரட்டி கொண்டாந்து கட்டிடுறேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அழுகுறாரு உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டருக்கும் வந்து கால் போகுது கால் பண்ண உடனே என்ன விஷயம் சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு பையனுக்கு பாதிப்பு அதிகமாகப்பட்டிருக்கு மண்டையில் வந்து அடிபட்டிருக்குது ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ண வேண்டியது இருக்குது நீங்கள் தான் பண்ணணும் டாக்டர் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தோ அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நேராக ஓடி வராரு ஓடி வந்ததுக்கு அப்புறம் நேரா வந்து ஆபரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டு தன்னுடைய ஆடைகள் எல்லாத்தையும் வந்து மாத்திக்கிட்டு திருப்பி வந்து தேட்டர் உள்ள நுழையிறாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிள்ளையோட அப்பா வந்து ரொம்ப கோவத்தோட இவ்வளோ லேட்டாக வருவீங்க நான் எப்போ பிள்ளை வந்து இறந்து போயிட்டால் யார் பொறுப்பாக வருது இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கொண்டாந்து சேர்த்தது ஏதாவது பொறுப்பாக பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு ஆனால் இங்கேயும் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக வந்து பேசுகிறாரு உடனே வந்து அதுக்கு அந்த டாக்டர் சிரிச்சு முகத்தோட வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா கால் வந்து இப்போ தான் வந்து எனக்கு வந்துச்சு ரீச் ஆச்சு நான் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி அதனால தான் ஓடி வந்தேன் கொஞ்சம் பொறுமையாங்க உங்கள் பையன் வந்து இன்னும் சாகலை நான் விசாரிச்சிட்டேன் கண்டிப்பா உங்க பையனை வந்து நான் காப்பாத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு அதுக்கு முருகேசன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா இவ்வளவு அசால்ட்டா சிரிச்சுட்டு சொல்றீங்க இதுவே உங்க பையனுக்கு நடந்திருந்தா நீங்க இப்படி கூலா பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாரு நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க சார் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க என்ன பண்ணீங்களே இது பண்ணீங்களே தெரியாது என் பையனை வந்து நீங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் நேரம் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள போறாரு உள்ள போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே வெளியில வராரு வெளியில வந்ததுக்கு உங்க பையன் வந்து பழச்சுக்கிட்டாரு நல்லபடியா இருக்காரு உங்க பையனை பத்தின எல்லாத்தையும் நர்ஸு கிட்ட சொல்லியிருக்கேன் நீங்க அவங்க கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கீங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அங்கிருந்து ஹாஸ்பிட்டல ரொம்ப வேகமா போறாரு சோ அதுக்கப்புறம் அந்த நர்ஸு கிட்ட போயிட்டு இந்த முனுசா இந்த முருகேசன் வந்து என்ன கேட்கறாரு அப்படின்னா ஏன் இந்த டாக்டர் வந்து அவசர அவசரமே ஓடி வந்தாரு திருப்பியும் அவசர அவசரமாவே வந்து போறாரு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது போதுதான் அந்த நர்ஸ் வந்து சொல்றாங்க டாக்டரோட பையன் நேத்து தான் ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து உயிரிழந்த அவருடைய இறுதி காரியம் தான் மயானத்தில் நடந்துகிட்டு இருந்தது அந்த நேரம் தான் உங்க பையனுக்கு இந்த மாதிரி ஆகி அந்த ஆபரேஷன் பண்றதுக்கு அவரை நாங்கள் கால் பண்ணி கூப்பிட்ட போதுதான் அந்த வேலையும் வந்து அப்படியே போட்டுட்டு மயானத்திலிருந்து நேராக உங்க பையனை காப்பாற்றுறதுக்காக ஓடி வந்து ஆபரேஷன் செஞ்சுட்டு மறுபடியும் வந்து இப்ப மயானத்தில் இறுதி சடங்கு செய்யறதுக்காக போறாரு அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து எவ்வளோ ஆவசப்பட்டு பேசினாரோ அவ்வளோ எல்லாமே வந்து வேஸ்டா போச்சு நம்ம ஒரு நல்ல மனுஷனை வந்து காயப்படுத்திட்டோமே இப்படியும் வந்து ஒரு சூழ்நிலை ஒருத்தருக்கு வரதான செய்யுது ஆனால் நம்ம அது தெரியாம நம்மளோட பையனோட உயிரை மட்டுமே வந்து பெருசாக நினைச்சு அவர்கிட்ட சண்டை போட்டுட்டோமே முதல்ல அவருக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு உடனே கால் பண்ணி சொல்றாரு ஆனா வந்து அப்போ உடனே சொல்லலை அந்த காரிய எல்லாத்தையுமே வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட் அந்த மாதிரி என்ன மன்னிச்சிருங்க டாக்டர் நீங்க உங்களுடைய நிலையை வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கும்போது பரவாயில்ல உங்களுடைய ஆதங்க எனக்கு புரியுது எந்த ஒரு அப்பா அம்மாவும் இந்த நேரத்தில் அந்த மாதிரி தான் பேசுவாங்க இது எனக்கு பெருசு இல்லை ஆனால் என்னுடைய மகன் வந்து இறந்து போயிட்டான் அதை நான் வெளியில் சொல்லலை ஏன்னா எனக்கு ஒரு உயிர் போகக்கூடாது அப்படின்றதுல தான் வந்து கான்சன்ட்ரேட் நிறையா இருக்கும் அதனால தான் வந்து நீங்கள் சொன்னது எதுலையுமே நான் வந்து பெருசாக எடுத்துக்கல என்னுடைய பணி வந்து உயிரோட காப்பாற்றுறது அதுதான் வந்து நான் என் டியூட்டியை கரெக்டாக செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க ஸோ மருத்துவர்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நிலைமை நிறைய பேத்துக்கிட்ட இருக்க தான் செய்யுது யாரையும் வெளியில் வந்து பார்த்து சாதாரணமாக இட போட்டுறக்கூடாது அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ள எவ்வளோ துன்பம் இன்பம் எவ்வளோ இருக்கும் அதை நம்ம புரிஞ்சுக்காமல் நாம பாட்டுக்கும் வந்து வார்த்தைகளை வந்து விட்டுறக்கூடாது அதில் மட்டும் கண்டிப்பாக இருக்கணும் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார்ச்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்க்ரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் லைக் அணையும் க்ளிக் செய்யவும்